கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றி என்பது நம்முடைய கணிப்பு மட்டுமே. அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங். எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியா ப்ளஸ் உடைய அதிரடியான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணணும். வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Lottery guessing, Kerala lottery guessing பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங் நாம் கொடுத்துட்ருக்கோம். Kerala lottery guessing பார்த்திங்கன்னா சைபர் ஒன்பது சைபர் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு பார்த்திங்கன்னா நிர்மல் லாட்ரி. நிர்மல் லாட்ரி பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங். நிர்மல் லாட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ், வெள்ளிக்கிழமையுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். இதுதான் இருக்குது நம்முடைய கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும். A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு, அப்படி இல்லைன்னா ரெண்டு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு, அப்படி இல்லை அப்படின்னா நாலாம் நம்பர் கொடுக்குறேன். ஒரு தரமான அதிரடியான guessing. B C A C A B, B C A C A B பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையூட்டுகிற அதிரடியான கெஸ்ஸிங். ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, இருபது, இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, அறுபத்தெட்டு, தொண்ணூற்றி அஞ்சு, எழுபத்தி நாலு. ஏபி பிசி ஏசி பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. குறைவான எண்களில் நமக்கு அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ நம்பர்ஸ். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் தரமான கெஸ்ஸிங். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அறுபத்தி ஏழு, சைபர் இருபத்தி அஞ்சு, ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி அஞ்சு, ஐநூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி மூணு, சைபர் இருபத்தி ஒன்பது, நானூற்றி இருபத்தெட்டு, பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தெட்டு, எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, முந்நூற்றி இருபது. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. அதிரடியான அற்புதமான நிர்மல் லாட்ரியுடைய கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.